Hi friends, welcome to JSJ Jesy education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பீகாக் மயில் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போகிறோம். 10 வரிகளில் மயில் பற்றிய கட்டுரை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சிறு குறிப்பு சின்ன சிறு கட்டுரைக்கு இல்லை பேச்சு போட்டி கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், மயில் இந்தியாவின் தேசிய பறவை. மயில்கள் இந்தியா முழுவதும் காணப்படுகின்றன. மயிலின் தலையில் கல்கி உள்ளது. மழைக்காலத்தில் மயில் இறக்கைகளை திறந்து நடனமாடும். மயில் தானியங்கள், பழங்கள் மற்றும் பூச்சிகள் போன்றவற்றை உண்ணும். 26 ஜனவரி 1963 அன்று மயிலுக்கு தேசிய பறவை அந்தஸ்து கிடைத்தது. மயிலின் சராசரி வயது 25 முதல் 30 ஆண்டுகள். இந்திய மயில் சுமார் 1 முதல் 1.5 மீட்டர் நீளம் கொண்டது. இந்திய மயிலின் எடை 4 முதல் 6 கிலோ வரை இருக்கும். விசிறிகள் மற்றும் கிரீடங்கள் மயில் இறகுகளால் செய்யப்படுகின்றன. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Friends, thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.